ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கருப்பாக அழுக்கு அதிகமாக எண்ணெய் பிசுக்கோடு இருக்கிற இந்த மாதிரி பர்னரை வந்து எப்படி ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் ஓடு வந்து எடுத்துக்கோங்க. பழைய தேங்காய் சிரட்டை நம்ம வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து எடுத்து இந்த பர்னரை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஹார்பிக் வந்து சேர்த்துக்கலாம். ஹார்பிக் வந்து சேர்த்து நீங்கள் உங்களோட பர்னர் வந்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு சூப்பராக உங்களுக்கு புதுசு போல் ஆகிடும். இது ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் இருக்கிற பர்னர். ஸோ நான் இதில் வந்து இந்த தேங்காய் ஓட்டுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சமாக ஹார்பிக் வந்து மேலே போட்டு விடுறேன். வேறு எந்த க்ளீனிங் பர்பஸுக்கும் நம்ம வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணலை, வெறும் இந்த பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ அந்த ஹார்பிக் வந்து அந்த பர்னரில் படும்போதே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். நல்ல கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஒரு கொஞ்ச நேரம் விட்டிங்க அப்படின்னாலே போதும், அழகாக உங்களுக்கு வந்து அந்த கருப்பு எல்லாமே வந்து நல்லாவே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கம்பி நார் வந்து யூஸ் பண்ணிட்டு நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகி வந்துடும். பர்னர் அப்படிங்கிறது எப்போவுமே நம்மளோட கிச்சனில் அது அழுக்காயிட்டே தான் இருக்கும். எப்போவுமே வந்து அந்த பர்னர் புதுசாகவே இருக்காது. அடுப்பில் அது பார்க்கும்போது கருப்பாகவே தான் இருக்கும் இல்லையா. ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹார்பிக் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். ஹார்பிக் யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக கையில் வந்து க்ளவுஸ் போடுறதுக்கு மறக்காதீங்க. நான் இன்றைக்கி வந்து க்ளவுஸ் எதுவும் யூஸ் பண்ணலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தேய்ச்சிருக்கேன். நீங்கள் வந்து எனக்கு கையில் கொஞ்சம் பெயின் இருக்கிறதுனால நான் வந்து லைட்டாக தான் இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டுருக்கேன். நீங்கள் வந்து தேய்க்கிறீங்க, இந்த வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு அந்த கரை எல்லாமே வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து விட்டு வந்துடும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தேய்ச்சி எடுத்திருக்கேன். முன்னாடி நம்ம வந்து பார்க்கும்போது ஃபுல்லாகவே அந்த பர்னர் வந்து கருப்பாக இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்பு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரியான பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே வந்து ரொம்பவே அழுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து ஈஸியான ஒரு மெத்தடில் நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கரை பிடிச்சிருக்கு. அங்கங்கே ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக பொட்டு பொட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். கஷ்டப்படாமல் ரொம்ப கை வலிக்க தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னா லெமன் உப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடைகளில் கேட்டிங்க அப்படின்னாலே வந்து கிடைக்கும்.
அந்த மாதிரி பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது இந்த ஒரு மாதிரியான புள்ளி புள்ளியாக உங்களுக்கு அந்த பித்தளை செம்பு பாத்திரங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த தண்ணியில் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பளிச்சுன்னு புதுசு போல் க்ளீன் ஆகிடும். இந்த எலுமிச்சை உப்பு வந்து உங்களுக்கு நிறைய கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான், பதினாறு ரூபாய் தான் இந்த சின்ன பாக்கெட்டு. இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவில் இருக்கக்கூடிய பாக்கெட் தான். இந்த மாதிரி பாக்கெட் வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படாமல் உங்களோட பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து நம்ம கொஞ்சமாக கொட்டி எடுத்துக்கலாம். பாத்திரம் வந்து நிறைய இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமான அளவில் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை அந்த ஒரு பாக்கெட் கூட நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெண்டு பொருள் மட்டும் க்ளீன் பண்ண போகிறதுனால ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமான தண்ணியில் ஊற வைங்க. இப்போது அந்த எலுமிச்சை உப்பை வந்து உள்ளுக்குள்ளே கொட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக விம் லிக்விட் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து தேய்ச்சி கழுவும் போது லைட்டாக நுர வரணும் இல்லையா, ஸோ அதுக்காக கொஞ்சம் விம் லிக்விடு ஏதாவது நீங்கள் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற எந்த லிக்விட் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற பொருளை இதுக்குள்ளே வந்து நம்ம தண்ணியில் சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ லைட்டாக தண்ணி அந்த எலுமிச்சை உப்பு தண்ணி வந்து அந்த பாத்திரத்தில் படும்போதே நல்லா பளிச்சுன்னு கலர் வந்து மாறுறது உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட ரெஸ்ட்டில் அப்படியே விட்டுடலாம். இது வந்து நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்ல பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்து அலசி வச்சிடலாம். நம்ம வந்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு இல்லையா. இப்போ வந்து வெறும் ஒரே ஒரு ஸ்க்ரப்பர், அதாவது இந்த பச்சை ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்து யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து தேய்ச்சி கழுவிடலாம். லைட்டாக அங்கங்கே அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வந்து நமக்கு போயிடும். சில்வர் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி எப்போவுமே வந்து தேய்க்கக்கூடாது. பாத்திரங்கள் வந்து கிராச்சஸ் வந்து அதிகமாக விழுந்துடும், டேமேஜ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்துருங்க. இப்படி தேய்க்கும் போதே நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு ஆகிறது உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடிக்கடி வந்து பூஜை சாமான்லாம் நீங்கள் வந்து கழுவுறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து உப்பு நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் இந்த பீதாம்பரி பவுடர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது கையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி தோல் உரியிற மாதிரி ஒரு மாதிரி சொர சொரப்பாக அப்படியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இதில் வந்து உங்களுக்கு இருக்காது. ஜஸ்ட் அந்த தண்ணியில் ஊற போட்டுட்டு நீங்கள் பாத்திரத்தை வச்சிட்டிங்க அப்படின்னா அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும். பத்து நிமிஷத்தில் எடுத்து நீங்கள் அப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
அடிக்கடி இந்த மாதிரி வந்து உருளி யூஸ் பண்ணி நம்ம வந்து பூக்கள்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து சீக்கிரமாகவே வந்து அழுக்கு அதிகமாக பிடிச்சி கருப்பாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்போவுமே வந்து நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க, அதாவது நம்ம எப்போவுமே சிங்க்கில் வர்ற தண்ணியில் தானே கழுவுவோம். ஸோ அது வந்து உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால அந்த பாத்திரத்தை கழுவி நீங்கள் எடுத்ததுக்கு பிறகு நல்ல தண்ணி கொஞ்சமாக பிடிச்சி அதுக்கப்புறமா நீங்கள் அதில் வந்து அலசி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போவுமே புதுசு போல் இருக்கும். சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து அது கருத்து போகாது, ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாகவும் உங்களுக்கு வந்து வராது. எப்போவுமே பாத்திரம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு காட்டன் துணி வச்சு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஒரு மாதிரியான டாட் டாட்டாக உங்களுக்கு வந்து வரவே வராது. ஸோ மறக்காமல் இந்த உப்பு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இதில் இப்போ வந்து நம்ம பூக்கள் வந்து போட்டு டெக்கரேஷன் பண்ணும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எப்போவுமே புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக சின்ன சின்ன தட்டில் இருந்து பெரிய தட்டு வரைக்கும் நிறையவே வந்து வெரைட்டி வெரைட்டியாக நம்ம வந்து வச்சுருப்போம். அதை வந்து ஃபுல்லாகவே வந்து அடுக்கி வைக்கணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு ஸ்டாண்டு வந்து தேவைப்படும். ஸோ அந்த ஒரு ஸ்டாண்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கேன் மட்டுமே யூஸ் பண்ணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் பால் வாங்கின ஒரு கேன் தான். ஸோ இந்த கேனில் தான் என்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ ஒரு கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுற இந்த இடத்துல நம்ம இந்த கத்தியை வச்சு அழகாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நடுவில் சின்ன சின்ன கேப் வர்ற மாதிரி நீங்கள் விட்டு விட்டு கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி ஆகிடும். இது வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுனால நான் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அழகாக நீங்கள் வந்து கலர் பண்ணினதுக்கு அப்புறம் கூட இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக கேப் வந்து விட்டுட்டு பக்கத்தில் வந்து இன்னொரு தடவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட் வந்து வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டால் போதும். அடியில் வந்து கட் பண்ணும்போது கரெக்டான அளவில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசாகவும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து பிளேட் வைக்கும்போது ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் கீழே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு நிற்கும். ஸோ ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி இப்படி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த எப்படி வந்து நான் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கேனாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்ற பிளேட் கூட வந்து அடுக்கி வைக்கலாம். இந்த கேன்லேயே கூட சாப்பிட்ற பிளேட்லாம் கூட அடுக்கி வைக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸ் வந்து நம்ம நிறைய வச்சுருப்போம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரம் அடுக்கிற ஸ்டாண்ட்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பேஸ் வந்து நமக்கு நிறையவே தேவைப்படும். அதுவும் கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் நமக்கு இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு.
இப்போது இந்த ஒரே ஒரு கேன் மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி ரெண்டு கேன் வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா சின்ன சின்ன பிளேட்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய பிளேட்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. அழகாக நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம். இப்படி பிடிச்சி நம்ம வந்து அழகாக ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாத்திரம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டாண்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கிச்சன் கவுண்டர் டாப்லேயே ஒரு ஓரமாக வச்சிங்க அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து செல்ஃபில் வந்து ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். அழகாக நம்ம வந்து அதை மூவ் பண்ணி எடுக்க முடியும். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சோம் அப்படின்னா கிச்சனுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நேர்த்தியாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.